ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ஏன் இப்படி, யார் இப்படி, இந்த வக்கீல் ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு புரியாமல் தவிச்சிட்ருக்காங்க ராகவும் அபியும். அதுக்கப்புறம் அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இது எல்லாம் அந்த முரளி பண்ண வேலையாக தான் இருக்கணும். முரளி தான் இப்படிலாம் பண்ணியிருப்பான். அவனை அப்படியே ஜல்லிக்கல்லுக்குள்ள போட்டு அப்படியே மிஷினுக்குள்ளே போட்டு அமுக்கி அப்படியே தண்ணி லாரிக்குள்ளே போட்டு முக்கி எடுத்து அப்படியே கண்டெய்னர் லாரியில் டயரில் அடியில் விட்டு எல்லாம் பண்ணுனா தான் அப்போ கூட அவன் திருந்த மாட்டான் அப்படின்னு அபி சொல்ல உடனே அப்படியே பார்க்குறாரா, என்ன என்ன ஒரு மாதிரியா பார்க்குறீங்க அப்படின்னு ராகவ அபி கேட்க, இல்லை நீ இவ்வளோ பண்ணதுக்கப்புறமா அவன் உயிரோட இருந்தா தானே திருந்துறதுக்கு. ஓ ஆமாம்ல அப்படிங்கிறாங்க. சரி விடு, என்ன பண்ணுறது, யாருன்னே தெரியல. அந்த வக்கீல்கிட்ட நான் எல்லாம் அவர் மேலே நம்பிக்கையெல்லாம் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன் எம்டி பத்திரத்துலலாம், அதை வச்சு அவன் மிஸ்யூஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது முரளிதான் சொல்லிக்கிட்டு இருக்கையில வெளியில் ஒரே சவுண்டு, போகாதம்மா போகாதம்மா அப்படின்னு. என்ன சத்தம், வா போய் பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் வராங்க. அஞ்சலி வந்து புருஷனை கூட்டிக்கிட்டு பேக்கோட கிளம்புறாங்க. எல்லாம் முரளி நடிப்பு தாங்க. நான் போகிறேன், நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி பயங்கர பில்டப் கொடுக்குறாங்க. அஞ்சலி வந்து உண்மையாக தான் இருக்கிறாங்க, ஆனால் முரளி தான் நடிக்கிறான். பார்க்குற ராகவ் அக்கா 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 அப்படின்னு கெஞ்சுறாங்க. நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேக்கா, நான் அந்த வக்கீல்கிட்ட நான் அதெல்லாம் பண்ணவே இல்லைக்கா அப்படிங்கிறாங்களா. சரிப்பா நீ சொல்லலை, ஆனால் எங்களை வச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுல்ல, தேவையில்லை உனக்கு சொத்து, உன்ட்டு சொத்து சொத்துக்காக நான் இங்கே இருக்கலை, உன் பாசத்துக்காக தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ தான் அவன் அக்கா சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா எனக்காகவே ஏன் எனக்கே என் காதலுக்காண்டி சொத்தை எழுதி தந்தது ராகவு, அப்படி இருக்க நீ ரத்தங்க்கா, அவங்க கூட பிறந்த ஒன்றா பிறந்த அக்காக்கா, உனக்காக அவர் என்ன வேணாலும் அண்ணன் செய்வான், நீ ஏக்கா இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கொய்யோ மொய்யோன்னு அழுது இப்படி தீக்குறாங்களா அப்படி பார்க்குறாங்க. முரளியும் ஆமாம் இதுதான் சமயம், இந்த வீட்டை விட்டு போயிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி பார்க்குறாங்க. அபி ரொம்ப கெஞ்சினோன்னு அபிக்காக இவங்க ரொம்ப உயிரே வச்சுருக்காங்க இல்லையா, உயிரே கொடுப்பாங்க சரின்னு சொல்லிட்டு மனசு இலகுறாங்க. அப்பாடா அப்படின்னு நினைக்கிறான். அஞ்சலி பார்க்குறாங்க, டேய் ராகவ் உன்னோட கோவத்துக்கும் தாவத்துக்கும் என் புருஷனும் அபியும் தான் கிடைச்சாங்களா அப்படின்னு சொல்லி திட்டிவிட்டு அதுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ராகவும் ஆகாசம் அப்படியே ச்சே என்ன இப்படி ஆச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்களா. அப்படியே முரளி பார்க்குறான், என்னடா என் கண்ணெதிரிலே என் அபியை தூக்கிட்டா போனேன், நேற்று அவர் ராக ஒரு கெத்து காட்டினா இவன்லாம் இது ஒரு கெத்தே இல்லை, ஆனாலும் தனக்கு தானே சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிறான். பேக் எடுத்துகிட்டு உள்ளுக்க போகிறான். இன்னும் இருக்குடா உனக்கு, இது சாம்பிள் தான் அப்படின்ட்டு போகிறான் முரளி. அதுக்கப்புறம் அபி அனு ஆகாஷ் எல்லாரும் அப்படியே வட்ட மேசை மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராணி அக்கா வீட்டுக்காரரை நம்ம மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அவனோட உண்மை பூரா தெரியும்னு சொல்லி அனுப்புவோமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஏன்னா என் கூட அவன் வந்து கோயிலில் வந்து சமாதானப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தான், என் கையை பிடிச்சனா இழுத்தான், அதை வச்சு பேசணும் நான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவன் வந்து என்னோட துணிமணி நான் தச்சதெல்லாம் அவன் வந்து கடத்திட்டு போனான், அது எனக்கு தெரியும்னு சொல்லி நீ பிளாக்மெயில் பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. உடனே அவங்க சரிக்கா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு டே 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 நீ யாருடா யாருடா அப்படின்னு கத்துறான். நீ பணத்தோட வரணும், இல்லைன்னா உன்னோட எல்லா உண்மையும் நான் சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறான்னா 5 லட்சம் பணம் கேட்குறேன். சரின்னு சொல்லிட்டு 5 லட்சமா முடியாதுங்கிறான். அதுக்கப்புறம் சரின்ட்டு வரான். இங்கே வந்தவன் என்ன பண்ணுறான், இது ரெண்டு பேரும் அபி அனு நாங்கள் போகிறோம் ஆகாசம் வேணான்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க.
போனால் பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுறான், முரளி என்னடா எனக்கிட்டே விளையாடு காமிக்கிறியா, நானே ஒரு எத்தன், எனக்கு மேலே நீ ஒரு எத்தனா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அஞ்சலிமா அப்படின்னு கூப்பிட்டேன்னா அஞ்சலி வர்றாங்க. அஞ்சலியை பார்த்தோன்னா ஐயோ என்ன ஆகுது மாட்ட போகிறோமே அப்படின்னு அங்கிட்டு அபி அனுவும் பயப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்துக்கிட்டு அப்படி என்ன பண்ணுறது புரியலை. அந்த ஆள் ராணி அக்கா வீட்டுக்காரன்னு சொல்கிறாங்களே அவருக்கே நடுக்கம் வருது. ஐயோ இவன் என்ன ஆளை கூட்டி வந்துட்டானே அப்படின்ட்டு டக்குன்னு எதை எடுத்து எரிஞ்சிட்டு ஓடிடுறான், எஸ்கேப் ஆயிடுறான். அஞ்சலியை பார்த்த கையோட என்ன தப்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஏங்கிட்டயா அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருக்கும் இந்த மாதிரி நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு தெரியலேன்ட்டு இங்கே பாருங்க அஞ்சலி, யாரோ என்னை என் பேரை கெடுக்கிறதுக்கு பிளம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, என் மேலே தப்பு இல்லைங்கிறனால தான் நான் நிற்கிறேன், அவன் மேலே தப்பு இருக்கனால தான் ஓடி போயிட்டான் அப்படிங்கிறாங்களா. உடனே ஆமாங்க சரி வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்கம்மா காரில் உட்காருங்க, நான் ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கிட்ட பார்க்குறான். இங்கே அனு அபியும் ஓடுறாங்க தப்பிச்சு தப்பிச்சு ஓடையில் பார்த்தீங்கன்னா வளையல் உடஞ்சி போயிருது. முரளி கரெக்டாக ஓடும்போது பார்க்குறான் அந்த ரெண்டு இவ்வளோ பெரிய காடு மாதிரி வனாந்தரம் மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணாடி துண்டு உடஞ்சிருக்க வளையலை பார்த்துட்டு எடுத்துகிட்டு வர்றான். எடுத்துகிட்டு ஓ அபிச்செல்லம் நீ தானடா மாமா இப்படிலாம் பண்ணுது, உன்னை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அபி அங்கிட்டு துவைச்சிட்டு இருக்காங்களா, துவைச்சி துணி காய போட்டுட்டு இருக்காங்க. கிட்டக்க போயிட்டு என்னம்மா இந்த வளையலை விட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு வளையல் கொடுக்க அப்படியே பார்க்குறாங்க. நீ எதுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, ஓ எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து நிற்கிறியா அப்படின்னு பார்க்குறாங்க அபி மனசுக்குள்ளே. இந்த வளையலை கொண்டாந்து கொடுக்குறது மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, இந்த வளையலை மிஸ் பண்ணிட்டீங்க, எடுத்தா உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு தெரிற மாதிரி தெரியலையே, நீங்கள் தான் வந்தேன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அபி அப்படின்னு சொல்கிற மாதிரில இருக்குது. உங்கள் தகுதி தட்ட வேலையெல்லாம் நான் கண்டுபிடிச்சி வந்துட்டேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்ன உன்னோட தில்லாலங்கடி வேலையெல்லாம் நான் தெரிஞ்சு தான் வந்தேன், நான் வந்தது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறீங்களா அப்படிங்கல. இங்கே பாரு அபி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க தெரியுமா அப்படிங்கல. என்னை மாட்டி விடலான்னு பார்க்குறியா, என்னை மாட்டி விட நினச்சினா நீ தான் அசிங்கப்படுவ அப்படின்னு சொல்ல. என்ன என்ன முரளி, என்ன நீ நடித்ததெல்லாம் எனக்கு தெரியாது நினைக்கிறியா, உனக்கு எல்லாம் தெரியும், நீ உனக்கு சுயநினைவு இருக்குது, எல்லாத்தையும் நீ மெமரி லாஸ் வந்த மாதிரி நடிக்கிற அப்படி எனக்கு தெரியும். ஒரு நிமிஷம் ஆகாது நான் போய் அக்கா கிட்ட சொல்கிறதுக்கு, ஆனால் அவங்க வயிற்றுல இருக்க குழந்தைக்காகத்தான் உன்னை விடுறேன் அப்படிங்கல. அக்கா கக்கான்னு சிரிக்கிறான் முரளி. எனக்கு எல்லாம் தெரியும் அபி, அதுக்காகத்தான் என்னை விட்டு வச்சிருக்கீங்கன்னு இந்த ஒரு ஆயுதத்தை வச்சு நான் உங்களை எல்லாம் க்ளீன் போல்ட் ஆக்க மாட்டேன். உடனே அபி சொல்கிறாங்க, நீ நினைக்கிறது ஒரு நாளும் கனவுல கூட நடக்காது முரளி கிருஷ்ணா. நீ ஏமாத்துனது ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரை வச்சு ரெண்டு பேரை ஏமாத்த நினைக்கிற, ஆனால் நடக்கவே நடக்காது. இந்த அபி இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்கும் சரி அக்காவுக்கும் சரி ராகவுக்கும் சரி யாருக்கும் எந்த ஒரு கெடுதல் நடக்க விட மாட்டேன், அதை நான் பார்த்துக்குவேன். ஆனால் நீ வந்து ஆடிட்டு போ அப்படிங்கல. பார்க்கலாமா அபி, கண்டிப்பாக இந்த வீட்டை பிரிச்சே தீருவேன், இந்த வீட்டில் நான் சொன்னதான் சட்டம் நடக்க வைப்பேன், உன்னையும் என்கிட்ட வர வைப்பேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சவால் விடுறான். பார்க்குறாங்க, பார்க்கலாம்டா அதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு பயங்கர சவால் விட்டு போகிறானா. சே என்ன இவன் இப்படிலாம் பேசுகிறானே இந்த அளவுக்கு, இனி என்ன உண்மைதான் தெரிஞ்சிருச்சே, இனிமேல் போட்டு பார்த்துருவோம் நீயா நானாண்டு அப்படின்ட்டு வேகமாக போகிறாங்க அபி. ராகவிட்ட சொல்லுவோமா இல்லை வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம எதாக இருந்தாலும் சொல்லிடணும் அப்படின்ட்டு ராகு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அபி ஏன் ஒரு மாதிரியா படபடப்பா இருக்க, இங்கே பாருங்க நாங்கள் உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்களா.
ஏன் அபி என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? நான் ஏதாவது பிளான் போட்டிருப்பேன்ல, இப்போ தேவையா அப்படிங்கல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதுக்கப்புறம் நடந்தது கேளுங்க அப்படின்ட்டு முரளி அந்த வளையல் எடுத்து வந்து கொடுத்து பேசுனதெல்லாம் சொல்கிறாங்களா. ஓ, அவனுக்கு இவ்வளோ திமிரு வச்சு போச்சா, அவனுக்கு இவ்வளோ தைரியம் வந்துருச்சா, உங்ககிட்ட ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறானா? ஆமாங்க அப்படிங்கல. அப்போ இவனுக்கு நம்மளும் யாருன்னு காமிச்சிட வேண்டியதான். நான் கூட சரி கொஞ்சம் அடங்கி போயிருக்கான்னு நினச்சேன், ஏன் பொண்டாட்டியுமே ரொம்ப பண்ணுறானா, அவனுக்கு இருக்கு, நான் வைக்காம யாருன்னு காமிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ராகவ் பேசுகிறாங்களா. உடனே அபி பார்க்குறாங்க, அப்படியே வச்சக்கன்னு வாங்காம என்ன இது ஏன் பொண்டாட்டின்னு இவ்வளோ அழகாக பேசுகிறாரே அப்படின்ட்டு உடனே ராகவ் அபியை பார்க்க, என்ன ஏன் ஒரு மாதிரியே பார்க்குற? இல்லை நீங்கள் இப்போ பேசினாலும் கேட்டு எனக்கு புல் அரிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது பாஸ் அப்படிங்கிறாங்க. சரி விடு அப்படிங்கிறாங்க. ஏன் நான் என் பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாதா? இல்லை இவ்வளோதான் பேசி நான் நினைக்கவே இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. வா அபி போய் சாப்பிட்டு கிளம்புவோம், அவனை என்ன ஒழிச்சு கட்டுறது எப்படிங்கிறத பயங்கரமாக மூளையை யோசிக்கணும், வா வா அப்படின்னு சொல்லி இறங்கி வராங்க. அவனை வெறுப்பேத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிறாரு இருக்க வாமா அப்படின்னு சொல்லி தோளில் சாய்ச்சி கூட்டிகிட்டு வராரு. இறுக்கி அணைச்சி கொஞ்சிக்கிட்டே வராங்க. பாட்டி பார்க்குறாங்க, என்னடா ஆச்சு அபிக்கு? ஒன்றும் இல்லை, லேசாக மயக்கம் வருது, தலை சுத்துதுன்னு சொன்னா அதான் நாங்கள் அப்படி தாங்கி பிடிச்சி கூப்பிட்டு வரேன் பாட்டி. ஏய் தலை சுத்துதா, வாந்தி வருதா, என்னடி ஏதாவது நல்ல செய்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கேட்குறாங்க அவங்க அக்கா. அக்கா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. முரளிக்கு அப்போ தான் உயிர் வருது, அப்பாடா அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.